ஹாய் எவர்படி, பாஷா படம் தான் அதிக ஆடியன்ஸ் வந்த படம். இந்த படத்துடைய ரெக்கார்டை எந்த படமும் தொட முடியல அப்படின்னு திரையரங்கு உரிமையாளர் தெரிவிக்க விட்டிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற படமாக்க எனக்கு ஆசை, சங்கரின் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணுங்க. நன்றி. தமிழ் சினிமா வரலாற்றில் சரித்திரம் படைத்தது பாஷா. அதிக ஆடியன்ஸ் பார்த்த படம் பாஷா தான், வேற எந்த படமும் கிடையாது அப்படின்னு திரையரங்க உரிமையாளர் திருச்சி ஸ்ரீதர் அதிரடியா வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமா வரலாற்றுல மட்டும் இல்ல, இந்திய சினிமா வரலாற்றிலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாஸ் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு ஈக்குவல் டு பாஷா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வர படங்கள்ல, இந்திய படங்கள்ல தலைவருடைய அந்த பாஷா சாயல் இல்லாம மாஸ் கிடையாது. இன்னைக்கு மாஸ் காட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது தலைவருடைய ஸ்டைல் தான் அப்படின்றது இந்த உலகுக்கே தெரியும். இந்த படத்துடைய சாதனையை பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போலாம். இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மரண மாஸ் காட்டியிருப்பாங்க. இந்த படத்துல தலைவர் நடிச்சிருக்கிறது ஒரு கேங்ஸ்டர். தன்னுடைய ஃபேமிலிக்காக தன்னுடைய சுயரூபத்தை மறைச்சிக்கிட்டு அவரு ஆட்டோக்காரனா அப்படி அருமையா தெரிக்க விட்டுருப்பாரு. இதெல்லாம் பிளாஷ்பேக்ல காட்டக்குள்ள அவ்வளோ அற்புதமா செதுக்கி இருப்பாரு நம்ம சுரேஷ் கிருஷ்ணா. இந்த படத்துடைய இசையை நம்ம சொல்லி ஆகணும். தலைவர் சொன்ன வார்த்தை இது. இந்த படத்தை நான் நார்மலா பார்க்கும்போது எனக்கு இது படம் நல்லா ஓடுமா அப்படின்னு தோணுச்சு. ஆனா நம்ம தேவா அவர்கள் போட்ட இசை, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்த பிறகு இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பூஸ்டபுளா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படம் பெரிய வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு திருப்தியை கொடுத்துச்சு. இந்த படம் வெற்றிக்கு முக்கியமான காரணம் தேவா அவர்கள் அப்படின்னு தலைவர் பல மேடைகள்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஒரு பாட்ஷாங்கிற ஒரு படத்துக்கு வந்த ஆடியன்ஸ் இவங்க யாரும் இன்னைக்கு டச் கூட பண்ணல. நான் இதை சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்.
கேட்டீங்களா நண்பர்களே, இவரு திரையரங்க உரிமையாளர். அதுவும் இல்லாம இவரு திரையரங்க உரிமையாளர் சங்கத்துல இவர் ஒரு அங்கமா இருக்காரு. இவருடைய பேரு திருச்சி ஸ்ரீதர். இவரு என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பாஷா படத்துக்கு வந்த ஆடியன்ஸ் போல எந்த ஒரு தமிழ் படத்துக்கும் வரல அப்படின்றத ஆணித்தரமா சொல்றாருங்க. ஒரு வீடியோ இல்லைங்க, இன்னொரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, பல முறை சொல்லிட்டு இருக்கேன், பாஷா படத்துக்கு வந்த ஆடியன்ஸ் போல எந்த படத்துக்கும் வரல வரல அப்படின்னு திரும்பவும் சொல்லியிருக்காருங்க. அந்த வீடியோ கேளுங்க.
நான் பல முறை சொல்லியிருக்கேன், பாட்ஷா படத்தோட டோட்டல் ஆடியன்ஸ் வரைக்கும் எந்த தமிழ் படமும் இது வரைக்கும் பண்ணவே டச் கூட பண்ணல.
கேட்டீங்களா நண்பர்களே, இவர் ஆணித்தரமா சொல்றாருங்க, கண் கூட பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொன்னு சொல்றாரு. எல்லாம் சொல்லுவாங்க திரிசூலத்துக்கு அவ்வளோ ரஷ் வந்துச்சு, உலகம் சுற்று வாலிபனுக்கு அவ்வளோ ரஷ் வந்துச்சு அப்படின்னு. ஆனா உண்மையாலும் என்னன்னா, பாஷாவுக்கு வந்த ரஷ் போல எந்த படத்துக்கும் வரல அப்படின்னு அவரு அடிச்சு சொல்றாரு. திரையரங்க உரிமையாளர் இப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டர், அந்த படத்துடைய தயாரிப்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படத்துடைய வசூல் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதமும் கவுண்ட் பண்ண மாற முடியலையா, அவ்வளோ வசூல் வந்துகிட்டே இருக்குதான். ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, 4 மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, வசூல் நின்ன பாடு கிடையாது, வந்துகிட்டே இருக்குது வசூல் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லக்குள்ள பாஷா படத்துக்கு நாங்க 20 வருஷமா ஓட்டி வசூல் எடுத்தோம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா பாஷா படம் எப்படின்னாக்கா, படங்கள் சரியா போகல அப்படின்னாக்கா உடனே பாஷா படத்தை ரிலீஸ், அவங்களுக்கு தோய்வு ஏற்படும் போது, நஷ்டம் ஏற்படும் போது கை கொடுத்தவர் பாஷா அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோ கூட வைரல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, அவரு சொல்லக்குள்ள என்ன சொல்றாருன்னா, படையப்பா படம் தான் அதிக ஆடியன்ஸ் வந்த படம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இப்ப வந்த எவ்வளவு பெரிய படங்களா இருக்கட்டும், அது ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், பாகுபலியா இருக்கட்டும், ஏன் இப்ப வந்த ஜவானா இருக்கட்டும், இப்ப வந்த புஷ்பா இருக்கட்டும், எந்த படமா இருந்தாலும் சரி, படையப்பாவுக்கு வந்த பாதி ஆடியன்ஸ் கூட வரல அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அவரு ஐயா சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் அவருடைய படம் திரிசூலம், அந்த படத்துக்கு ரஷ் வந்தாங்க. அதே மாதிரி நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்துக்கு உலகம் சுற்று வாலிபன் ரஷ் வந்தாங்க. ஆனா படையப்பாவுக்கு இணையா தான் வந்திருப்பாங்க. ஆனா படையப்பா அதை விட அதிகமான ரஷ் வந்துச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் பல வீடியோக்களை சொல்லிட்டு இருப்பாரு நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, லிங்குசாமி அவர்களுடைய வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுல என்ன சொல்றாருன்னா, முரட்டுக்காளை தான் நான் பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சதுல அதிகமான கூட்டம் வந்த படம் அப்படின்னு அவரு ஒரு படத்தை சொல்றாரு. இது போல நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு எதெல்லாம் வந்து கண்கூட பார்த்தாங்களோ அதை சொல்றாங்க. சந்திரமுகி சொல்றாங்க. இது மாரி நிறைய எல்லாமே பாத்தீங்கன்னா தலைவருடைய படத்தை தான் சொல்றாங்களே வெளிய மத்த நடிகருடைய எந்த படங்களும் சொல்றது கிடையாது.
அந்த பிலிப்ஸ் தேட்டர்ல இருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நிற்கும் சார். எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு கிரௌடை நான் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை.
அவர் என்ன சொல்றாருன்னா, பிலிப்ஸ் தியேட்டர் இது வந்து செகண்ட் ரிலீஸ் ஆங்க. செகண்ட் ரிலீஸ்க்கே அவ்வளோ கிரௌட பார்த்து அவர் மிரண்டு இருக்காரு. செகண்ட் ரிலீஸ்னா தெரியும், ரீ ரிலீஸ் ஓகேங்களா. அப்படி அதிர்வலையை ஏற்படுத்திச்சா முரட்டுக்காளை. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணனுக்கு ஜே அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாடல் காட்சி ஓடிக்கிட்டு இருக்குமா தியேட்டர்ல. இங்க அவ்வளோ பெரிய கியூ நிக்குதான் டிக்கெட்டுக்கு. அந்த தியேட்டர்ல இருந்து, அந்த பிலிப்ஸ் தியேட்டர்ல இருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் அந்த கிரௌடை பார்த்து அவர் மிரண்டு இருக்காரு. பாஷா படத்தை பத்தி சொல்லணும்னா, இப்போ தலைவரின் சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் பாஷா படம் எவ்வளவு நாள் ஓடிச்சு அப்படின்னு. இப்ப இருக்கிற இந்த அங்கன்வாடி பால்வாடி பசங்க தான் தலைவரை பத்தி தப்பு தப்பா ஏதோ ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த தகவலை நான் சொல்றேன். கோவையில இந்த படம் 368 நாள் ஓடி இருக்கு. ஒரு வருஷத்துக்கு மேல ஓடி இருக்குங்க பாஷா. 184 நாட்கள் சென்னையில ஓடி இருக்கு. 25 வாரம் கண்டினியூஸா ஓடி இருக்குங்க. 6 திரையரங்குகள்ல. எந்தெந்த திரையரங்குன்னு சொல்ற பாருங்க. சென்னையில பேபி ஆல்பர்ட், சென்னையில பாலா அபிராமி, மதுரையில அம்பிகை, வேலூர்ல ஜோதி ஆனந்தா, கோவையில கேஜி ஆர்ட் சென்டர், அப்புறம் கணேசா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 25 வாரம் கண்டினியூ ஓடி இருக்குங்க. 100 நாள் பார்த்தீங்கன்னா 33 திரையரங்கில் ஓடி இருக்கு. 50 நாள் 69 திரையரங்கில் ஓடி இருக்கு. தெலுங்குல பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி இருக்குங்க. இந்த படத்துடைய சாதனை. இப்படியெல்லாம் மரண மாஸ் காட்டியிருக்காரு பாஷா. இந்த பாஷா படம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய டயலாக் ஒன்று இருக்கும், நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. அந்த மாதிரி ஒரு ஒரு தமிழனும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 4 தடவை பார்த்துருப்பான். ரசிகன் சொல்லவே தேவையில்ல, 10-15 தடவை மேலே தான் பார்த்துருப்பான். ஏன்னா இந்த படத்தை பார்க்கலன்னா அவன் தமிழனாவே இருந்திருக்க முடியாது அப்படின்றது மட்டும் உண்மை. ஓகே, நீங்க பாஷா படத்தை எப்படியெல்லாம் கொண்டாடினீங்க, எத்தனை தடவை பார்த்தீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. இதுல ஏதாவது நான் சாதனைகளை விடுபட்டு இருந்தா அதையும் சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். எந்த தியேட்டர்ல எத்தனை நாள் ஓடிச்சு அப்படின்றதையும் நீங்க பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.